ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கரையாய் உடைகிறேன் அத்தியாயம் 31. சரியாக சொன்னாய் மாப்பிள்ளை. தெரியாததை தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிட்டு அலப்பறை பண்ணுறதை விட தெரியலைன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது என்று யோகமித்திரன் சொல்ல, கேளுடி என்பது மாதிரி முத்துக்குமார் சுடரிசையை பார்க்க அவள் நொடித்து கொண்டாள். இவர்களை பார்க்காத மாதிரி பார்த்த இயலிசை கணவனிடம் கண்களால் காட்ட, எத்தனை படித்து வேலை செய்து பெரிய பதவிக்கு போனாலும் பெண்களின் சில அடிப்படை குணங்கள் மாறுவதே இல்லை என்றான். பார்ட்டிக்கு சென்றார்கள். கோலாகலமாக பார்ட்டி நடந்தது. அங்கே வந்த இளம் பெண்களின் பார்வை முத்துக்குமார் மேல்தான் விழுந்தது. கிஷோர் கூட நின்று சின்ன சின்ன வேலைகளை செய்தான். ஷீலா சுடரிசை கிட்ட, ஏ யாருடி இவர்? கிராமத்து ஆள், ஆனால் பார்க்க வாட்ட சாட்டமாக இருக்கார். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரென்த்து தான், ஒரு ஸ்ட்ரென்த்தான ஆளாக வரத்தான் நம்ம சிட்டியில், இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரென்த்தான ஆளை நம்ம சிட்டியில் பார்க்கவே முடியாது. சும்மா சிட்டி பசங்க எல்லாரும் எக்ஸசைஸ் அப்படின்னு ஜிம்முக்கு போகிறானுங்க. இவரை பாரு, இயற்கையாகவே சிக்ஸ் பேக் வச்ச மாதிரி இருக்கார். என்ன என்ன வேஷ்டி கட்டியிருக்கார், ஆனால் ஆள் பார்க்க ஹேண்ட்ஸமாக இருக்கார். அவர் கண்ணை பாரேன், இவ்வளவு பெண்கள் இருக்கிற இடத்தில் ஒரு பெண்ணை கூட அவர் ஆர்வமாக பார்க்கலை. சைட்டடிக்க தோதான ஆள்தான் என்றாள். சுடரிசை பல்லை கடித்தாள். இவளுக டீசெண்டாக நுனிநாக்கில் ஆங்கிலம் பேச மாட்டானா? நுனிநாக்கில் ஆங்கிலம் பேசி மாடர்னாக ட்ரெஸ் பண்ணுற ஆம்பளைகளையும் சைட்டடிக்கிறாளுக, கிராமத்துக்காரனையும் சைட்டடிக்கிறாளுக என்று பொறுமை கொண்டவளின் பார்வை அவன் மேல் முதல் முறையாக ஒரு ஆணாக அவனை இன்ச் பை இன்ச்சாக ஆராய்ந்தாள். நல்லாத்தான் இருக்கான் கருப்பேன் என்று மனதினுள் ஜொல்லு வடித்தாள். அதே மாதிரி ஹைதராபாத், மைசூர், கோவை கிளைகளில் இருந்து வந்த அவர்கள் கம்பெனி மேனேஜர் ஹெச்ஆர்களுடன் சுடரிசை பேசிக்கொண்டு இருந்தாள். அவர்கள் அனைவரும் ஆண்கள். அவர்களுக்கு தெரியும் சுடரிசை கிரிஷின் உறவுக்கார பெண் என்று. எனவே எப்போதும் அவளிடம் மதிப்பும் மரியாதையுமாகத்தான் நடந்து கொள்வார்கள். வேலை தொடர்பாக போனில் பேசிக்கொண்டாலும் நேரில் பார்க்கும்போது இன்னும் எளிதாக பழகினார்கள். அவர்களுடன் பேசிக்கொண்டு இருந்த சுடரை தான் முத்துக்குமார் பார்த்து கொண்டு இருந்தான். அவள் இப்போது லெஹங்காவில் இருந்தாள். அதுவும் அவள் கலரை தூக்கி காட்டும் மையூதா கலர் லெஹங்கா. அவளை பார்க்கும்போது இப்போது அவள் அந்நியமாக தெரிந்தாள் அவனுக்கு. அவள் சேலை கட்டினால்தான் அவனுக்கு பிடிக்கும். மாறாப்பு இல்லாத இந்த உடையில் அவளை பார்க்க சங்கடப்பட்டான். ஆனால் எங்கே இதெல்லாம் சர்வசாதாரணம் என்று தோன்றியது. கிரிஷும் இயலும் கேக் வெட்டி தங்களின் திருமண நாளை கொண்டாடினார்கள். விதன்யாவும் சக்திவேலும் தன் தனி ஆவர்த்தனம் வாசித்தார்கள். தமயந்தி அமரவேலை கண்ட உறவினர்கள் வாயடைத்து போய் பார்க்க, யோகமித்திரன் அமரவேல் தமயந்தியை காட்டி, என்னோட சம்மந்தி, என் மகளுக்கும் இவரோட மகனுக்கும் நிச்சயம் பண்ணி இருக்கோம். இன்னும் 2-3 மாதத்தில் திருமணம். இவர் சக்திவேல் என் மாப்பிள்ளை என்று அவர்களை அறிமுகப்படுத்தினார். கூட்டம் வாயை பிளந்தது. அதுவும் தொழில் வட்டாரத்தில் என்னடா இது, கிழக்கும் மேற்கும் ஒன்று சேர்ந்துருச்சு என்று ஆச்சரியப்பட்டார்கள். அப்போதுதான் கிஷோர் வந்து, மாப்பிள்ளை எங்களுக்காக ஒரு பாட்டு பாடுங்களேன் ப்ளீஸ் என்று சொல்ல, எல்லாம் உன்னோட வேலையா என்று அவன் விதன்யாவை பார்த்தான். ஆமாம், 4 நாட்களாகவே அவள் அவனை இந்த பார்ட்டியில் பாடணும் என்று துளைத்து கொண்டு இருந்தாள். ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி, உனக்காக எத்தனை பாட்டு வேணும்னாலும் பாடுறேன், ஆனால் மற்றவங்க முன்னாடி எதுக்கு என்றான். நம்ம வீட்டு விழாவில் பாடாமல் வேற எங்கே பாடுவீங்க என்று அவள் முறுக்கிக் கொள்ள, அவன் தாயிடம் தஞ்சமடைய அவ கேட்கறது நியாயம்தானே கண்ணா, அவ புருஷன் பாடுறத கேட்டு மற்றவங்க உன்னை பெருமையாக பார்க்கணும்னு ஆசைப்படுறா, இதில் என்ன தப்பு என்றார். அவனும் இருடி, உன் எதிர்பார்ப்பை பொய்யாக்குறேன் என்று ஒரு கர்நாடக சங்கீத கீர்த்தனையைத்தான் பாட நினைத்தான். அதைத்தான் பாடினான். மொத்த கூட்டத்தையும் அவன் குரல் கட்டி போட்டது. அத்தனை கம்பீரமான குரல். குழைந்து குழைந்து பாடினான். அந்த கீர்த்தனையை விரிவாக ஆலாபனை செய்தான். சினிமா பாட்டு இல்லைதான், ஆனாலும் அந்த கூட்டம் அவன் குரலுக்கும் அவன் பாடும் நேர்த்திக்கும் கட்டுப்பட்டு நின்றது. பாடி முடித்த சில நொடிகள் சத்தமே இல்லை. அந்த அளவு அவன் குரல் அவர்களை கட்டி போட்டது. ஒரே கரகோஷம். யோகமித்திரன் கூட வாயை பிளந்தார். இவன் இப்படி பாடுவானா? இவ்வளவு திறமை இருக்கா இவனிடம்? தொழிலில் அமரவேலை விட சக்திவேல் திறமையானவன் என்று இந்த 3 வருடத்தில் அவருக்கு தெரியும். ஆனால் இப்படி ஒரு அற்புதமான கலை திறமை இருக்கே என்று இன்றுதான் அவருக்கு தெரிந்தது. அவர் அமரவேலை பார்க்க அவரும் மகனை ஆச்சரியமாகத்தான் பார்த்தார். என்ன மச்சான் நீங்களும் இப்படி பார்க்குறீங்க என்று இவர் கேட்க, அவன் பாடுவான்னு தமயந்தி சொல்லியிருக்கா, ஆனால் பாடி நான் கேட்டது இல்லை, இப்பத்தான் முதல் முறையாக கேட்கிறேன் என்றார். அனைவரும் சக்திவேலை சுற்றி கொண்டு பாராட்டினார்கள். கிஷோரும் கீதாவும் சில பேருடன் நின்று பேசிக்கொண்டு இருந்தார்கள். சற்று நேரத்தில் சக்திவேலிடம் வந்தார் ஒரு பிரபல இசையமைப்பாளர். நீங்கள் ரஃபா பாடினதை கேட்டேன். கிஷோர் போட்டு காட்டினார், கேட்டேன். அப்போவே உங்கள் குரல் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆமாம், ரொம்ப யூஸ்வலாக ஒரு மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது உங்கள் குரல். ஆனாலும் சினிமா பாட்டை அப்படியே கேட்டு பாடுபவர்கள் நிறைய இன்றும் இருக்கிறார்கள். இசை ஞானம் இருந்தால்தான் புது புது பாடல்களை பாட முடியும். சந்தேகமாக தான் நான் இங்கே வந்தேன். என்னை பிரமிக்க வச்சிட்டீங்க. உங்கள் குரல், இசை திறமை, ஞானம் இந்த என்னை அப்படியே பூரிக்க வச்சிருச்சு. நீங்கள் பாடிய விதத்திலேயே புரிந்தது உங்களுடைய இசை ஞானம். நாளைக்கு என்னுடைய ரெக்கார்டிங் தேட்டருக்கு வாங்க. நீங்களே பெரிய பிஸ்னஸ்மேன் தான். உங்கள் நேரத்தை நான் வீணாக்க மாட்டேன் என்றார். நான் சினிமாவில் பாடணும் என்று இதுவரை நினைக்கலை. அதனால் என்ன, இப்போ பாடுங்களேன், உங்கள் குடும்பத்தார் எல்லாம் ஆசைப்படுறாங்க என்று கிஷோர் கீதாவை காட்ட அவன் அவர்களை பாவமாக பார்க்க, ஒத்துக்குங்க சக்தி என்றாள் கீதா. சரி என்று அவனும் தலையாட்டினான். உண்மையில் இதற்கு காரணம் தன்னவள் என்று அவனுக்கு புரிந்தது. உண்மையும் அதுதான். வெகு சில நேரம் வீடியோ காலில் சக்திவேல் பாடுவான். அதையெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வைத்து கொண்டு கேட்பாள் விதன்யா. அந்த ரெக்கார்டிங்கை தான் தன் அண்ணி கீதாவிடம் போட்டு காட்டி, இவருக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுங்க அண்ணி என்றாள். கீதாவின் அப்பா ஒரு பெரிய சினிமா தயாரிப்பாளர். அதனால்தான் கீதாவிடம் கேட்டாள். சக்திவேல் பாடியதை கேட்ட கிஷோர் கீதா இருவருமே பிடித்து போய் கீதா தன் அப்பா தயாரிக்கும் அந்த படத்தின் இசையமைப்பாளரை தான் இன்று விழாவிற்கு அழைத்திருந்தாள். கீதாவின் அப்பாவும் சக்திவேலும் அவருடைய கலை திறமையைக் கண்டு, இந்த படம் சங்கீத வித்வான் பற்றிய படம், இதில் இவரை பாட வையுங்களேன் என்றார் இசையமைப்பாளரிடம். விதன்யா அவனிடம், நீங்கள் சினிமா பாட்டு தான் பாடுவீங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். இப்படி கர்நாடக சங்கீதம் பாடுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் பாடி நான் கேட்டதும் இல்லையே என்று அவள் சொல்ல, தமயந்தி சிரித்து கொண்டே மகனை பார்க்க, உன்னை கடுப்படிக்கத்தான் இந்த கீர்த்தனையை நான் பாடினேன். ஆனால் அதுவே இப்போ கிளிக் ஆகிடுச்சு. எல்லாம் உன் வேலை தாண்டி குட்டிச்சாத்தான் என்றான் பொய்க்கோபமாக. அவள் பணத்தில் பிறந்து வளர்ந்தவள், புகழும் நிறைய பார்த்தவள்தான். ஆனால் என்னதான் இருந்தாலும் சினிமா பிரபலம் என்றால் ஊரறிந்த பூமாலை. அவர்களின் புகழ் முதலில் இப்படி அவனை சினிமாவில் பாட வைக்கணும் என்று அவள் நினைக்கவே இல்லை. முதலில் அவனை தன் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஆசைதான். நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடிந்த பின்தான் அவளுக்கு இந்த மீடியாவில் அவனை விட வேண்டும் என்ற ஐடியா வந்தது. கீதா அண்ணியிடம் சொல்ல, சக்தி பாடினது உன்கிட்ட இருக்கா என்று அவள் கேட்க, அதன் பின்தான் இதெல்லாம் நடந்தது. அதன் பிறகு இரு வீட்டிலும் திருமண வேலைகள் நடந்தது. கிரிஷ் இங்கேயே தங்கி தன் தங்கையின் திருமண வேலைகளை செய்தான். தங்கவேலை சக்தி கிட்டத்தட்ட வீட்டோடு முடக்கிவிட்டான். அவருக்கும் அது புரிந்தது. அவர் ஒன்றும் எதற்கும் அடங்கி போகும் ஆளெல்லாம் இல்லை. ஆனால் இப்ப நிலைமை சரியில்லை. அதனால் அடக்கி வாசித்தார். தன் மனைவியை திட்டிக் கொண்டு இருந்தார். இவள் இன்னும் 2 பிள்ளைகளை பெற்றிருக்க கூடாது. 2 பேர் இருந்திருந்தா அவனோட சேர்ந்துக்கிட்டு இவனை கட்டங்கட்டி அவனோட சேர்ந்துக்கிட்டு இவனை ஆட்டங்காட்டி இருக்கலாம். 3 பிள்ளை இருந்திருந்தா 3 பேரையும் உனக்கு தரமாட்டேன், அவனுக்குத்தான், அவனுக்கு தரமாட்டேன், உனக்குத்தான், இவனுக்குத்தான் என்று மாற்றி மாற்றி சொத்தை வைத்து விளையாடி இருக்கலாம். இப்படி பரமபதம் விளையாட்டெல்லாம் காட்டியிருப்பார். ஆனால் இப்போ அது முடியாதே. இருப்பது ஒரே மகன், அவன் குடும்பம். அவர்களை விட்டு சென்றால் மற்றவர்கள் என் சொத்தை அடித்து பிடுங்கி கொண்டு என்னை ரோட்டில் விட்டு விடுவார்கள். அதற்கு மகன் குடும்பமே நம்மை ஆதரிக்கும். நடக்கக்கூட முடியாத என்னால் இவர்களை எதிர்த்து என்ன செய்ய முடியும்? அதற்காக ஒன்றும் செய்யாமல் இவர்களை விட்டுவிட்டால் நான் தங்கவேல் இல்லையே என்று உருமீன் வருமளவு வாடி இருக்குமாம் கொக்கு என்பது போல் தகுந்த சமயத்திற்காக காத்திருந்தார் தங்கவேல். இதை மொத்த குடும்பமும் அறிவார்கள்தான். அதற்கும் இவருக்கு சந்தர்ப்பம் கொடுத்துவிடக் கூடாது என்றுதான் கவனமாக இருந்தார்கள். போனும் தரமாட்டானுங்க, காரும் தரமாட்டானுங்க என்று புரிந்து அமைதியாகவே தான் இருந்தார். இதனால் யோகமித்திரன் அமரவேல் சம்பந்தியா ஆனதை தெரிந்த பின் இரு குடும்பத்திற்கும் இடையே உள்ள மூட்டிவிடும் சிலர் தங்கவேலை தொடர்பு கொள்ள பார்க்க போன் சுவிட்ச் ஆஃப் என்றே வந்தது. அதிலும் சில பேர் அவரை பார்க்க வீட்டிற்கே வந்தார்கள். அவர்கள் அமரவேலும் சக்திவேலும் பேசி தாத்தா தூங்குகிறார், இன்னொரு நாளைக்கு வாங்க என்று அனுப்பிவிட்டான். இதெல்லாம் தங்கவேலுக்கு தெரியாது. பொதுவாகவே அவரால் எழுந்து நடமாடுவது கஷ்டம். எனவே அவர் அறையிலேயே இருந்தார். வழக்கம்போல் தமயந்தி அவரை பார்த்து கொண்டார். அவரும் வழக்கம்போல், என்ன உன் தோழியோட சேர்ந்துட்டோம்னு ரொம்ப குஷியாக இருக்கியாக்கும், வரட்டும், இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு நானும் பார்க்கிறேன் என்று தமயந்தியிடம் கருவினார். கருவம் கொண்ட நாகப்பாம்பு அவர்களை கொத்த காத்திருந்தது. ஆனால் யார் மாட்டிக்கொள்ளப் போகிறார்கள்? அது அந்த கடவுளுக்கே வெளிச்சம். சக்திவேலை அழைத்து அந்த இசையமைப்பாளர் பாட வைத்தார். 2 பாடல்கள் கொடுக்கலாம் என்று இருந்தவர் அவனின் இசை புலமையும் குரலும் அவர் இசையமைத்து கொண்டிருக்கும் வேறு ஒரு படத்தின் 2 பாடல்களையும் இவனையே பாட வைத்தார். திருமணத்திற்கு 15 நாட்கள் முன்பாக கீதாவின் அப்பா தயாரித்த படத்தின் இசை வெளியீட்டு விழா இருந்தது. அதற்கு மொத்த குடும்பமும் சென்றார்கள். ஏன், அமரவேலும் தமயந்தியும் கூட சென்றார்கள். சக்திவேல் இதையெல்லாம் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. அவன் கம்பெனியில் பிஸியாக இருந்தான். விதன்யாவிற்கு கோபம். உங்க பாட்டு வருது என்று தானே எல்லாரும் ஆர்வமாக போனோம், நீங்க வராமல் இருந்துட்டீங்க என்று திட்டினாள். விடுடி, கல்யாணத்துக்கு இன்னும் 15 நாள் தான் இருக்கு, எனக்கு அதுதான் முக்கியம் என்றான்.